அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பெயர்ச்சி பலனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் என்ன பலன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் மறக்காமல் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போ குரு பெயர்ச்சி பலனா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ராசியில இருந்து பத்தாவது வீடான மிதுனத்தில் குரு பெயர்ச்சி ஆயிருக்காரு. இந்த பெயர்ச்சி மே பதினைந்து அன்று காலை இரண்டு முப்பது மணி முதல் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்குங்க. இந்த பெயர்ச்சி காலத்தில் குரு உங்களுடைய இரண்டாவது வீடு, நான்காவது வீடு மற்றும் ஆறாவது வீட்டை பார்க்கிறாரு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் விரிவாக்கத்தில் பல தடைகள் ஏற்படலாம். இந்த கட்டத்தில் திறமையான நிர்வாகத்திற்கு பொறுமை தேவைப்படுது. அலுவலக நிர்வாகத்துடன் நல்லுறவு கொண்டிருப்பது அவசியம். அலுவலக நிர்வாகத்தின் ஆதரவு பெறுவீங்க. உத்தியோகம் சரியான பாதையில் இருக்கும் மற்றும் புதிய வாய்ப்புகளை வழங்கலாம். உங்களுடைய பங்குதாரர் மற்றும் துணையுடன் உங்களுடைய உறவுல சில குழப்பங்கள் இருக்கலாம். இந்த சிக்கல்கள் அன்றாட நடவடிக்கைகள் தொடர்பான சிறு கருத்து வேறுபாடுகளை உள்ளடக்கி இருக்கலாம். இது போன்ற பிரச்சனைகளை சமாளிக்க எப்போதும் வெளிப்படையான அணுகுமுறை மேற்கொள்ளுங்க. உங்களுடைய ஆரோக்கியம் வலுவாக இருக்கும். வளமான செயல்பாடுகள் மற்றும் நல்ல செயல் செயல்பாடுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை முறை ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும். நீங்கள் ஆற்றல் மிக்கவராகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படுவீங்க. இதன் மூலமாக உங்களுடைய தனிப்பட்ட லட்சியங்கள் மற்றும் தொழில்முறை விஷயங்கள் எல்லாமே பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். மாணவர்கள் அர்ப்பணிப்புடன் மற்றும் பயனுள்ள படிப்பு நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலமாக நல்ல தரங்களை மேற்ப பெறுவதற்கான சிறந்த வாய்ப்புகளை பெறுவாங்க. இந்த காலகட்டம் கல்வி சாதனைக்கான திருப்பு முனையாக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக நிரூபிக்கப்படலாம். அதே நேரத்தில் மாணவர்கள் தங்களுடைய குடும்பம் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து பெறக்கூடிய ஆதரவு அவர்களுடைய கல்வி முயற்சிகளுக்கு துணை புரியும். உங்களுடைய நிதி வாழ்க்கை நிலையானதாகவும் ஏற்றமுடனும் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். உங்களுடைய வளங்களை நீங்கள் புத்திசாலித்தனமாக நிர்வகிக்கணும் அப்படின்னு சொல்லலாம். சில பெரிய சேமிப்புகள் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளுக்கான வழிவகுக்கும் அப்படின்னும் இது பாதுகாப்பு உணர்வையும் உங்களுடைய நிதி முடிவுகளின் நம்பிக்கையும் புதிய நிலையையும் உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, கன்னிராசிக்காரர்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பலனாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் சவால்கள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குங்க. பல்வேறு காரணிகள் உங்களுடைய பணி சூழலில் இந்த சவால்களை ஏற்படுத்தலாம். இந்த கட்டத்தில் பொறுமை மிகவும் முக்கியம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த அலுவலகத்தில் மேல் அதிகாரிகளுடன் நல்ல உறவை பராமரிக்க உதவும் அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் பதவி உயர்வு மற்றும் முன்னேற்றத்தை தீர்மானிக்கும். நிர்வாகத்தின் ஆதரவு உங்களுடைய உத்தியோக பாதையில் செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் வயது முதிர்ந்த குடும்ப உறுப்பினர்களுடனான உங்களுடைய உறவு மிகவும் அர்த்தமுள்ளதாக இருக்கும். கருணையும் மரியாதையும் அவர்களுடனான உங்களுடைய தொடர்புகளை நிர்வகிக்கும். அன்பான உரையாடல் பிணைப்புகளை வலுப்படுத்தும். குடும்ப கலந்துரையாடல்களில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் உண்டாகும். உங்களுடைய துணையும் உங்களுக்கு மிகவும் மதிப்புமிக்கவராக இருப்பாங்க. நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் உங்களுடைய நேரத்தை பாராட்டுவீங்க. உங்களுடைய காதல் காலப்போக்கில் வளர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறவுல பல தடைகளை எதிர்கொள்ளலாம் மற்றும் இருவரும் எப்படி நடந்து கொள்கிறீங்க என்பதை பொறுத்து உறவு நிலை அமையும். ஒரு எளிய உரையாடல் காரசாரமாக மாறி உணர்ச்சி வசப்பட வைக்கலாம். தவறான புரிதல்கள் ஏற்படலாம். சில விஷயங்கள்ல உங்களுக்கு முரண்பட்ட கண்ணோட்டங்கள் இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். மேலும் உங்களுக்கு ஒரு சங்கடமான சூழ்நிலைக்கு வழிவகுக்கலாம். துணையினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வது சவாலானதாக இருக்கலாம். பொறுமையாக இருப்பது நல்லது. மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கும் பல சந்தர்ப்பங்கள் இருக்கு. அதிக வேலை சோர்வை ஏற்படுத்தலாம். குடும்ப கடமைகள் தம்பதிகள் மீது மேலும் சுமையாய் ஏற்படுத்தலாம். நிதி சார்ந்த கவலைகளும் குறிப்பிடத்தக்கதாக இருக்கலாம். இது செலவு மற்றும் சேமிப்பு பற்றிய வா வாதங்களுக்கு வழிவகுக்கும். இவை அனைத்தும் உங்களுடைய உறவினுடைய தன்மையை மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ச சம்பாதிக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பாதுகாப்பாக வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய செல்வகத்திற்கு பங்கல் பங்கம் வரக்கூடிய வகையில் முதலீடுகளை நீங்கள் செய்யாதீங்க. மேலும் முதலீடு செய்யும் போது கொஞ்சம் யோசித்து செய்கிறது நல்லது. குடும்பம் மற்றும் நண்பர்களுடைய ஆதரவு உங்களுடைய நிதி நிலையை நல்லா நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உறுதியான ஆதரவு கடினமான காலங்களில் உங்களுக்கு கை கொடுக்கும் மற்றும் முதலீட்டாளர்களாக தவறு தவறுதலாக அறிந்த அபாயங்களை எடுக்கக்கூடிய நம்பிக்கையை உங்களுக்கு வழங்கும். இந்த முறையில் நீங்கள் நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஆரம்ப மற்றும் இடைநிலை கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முடிவுகளை அடைய முடியும். அதே போல் இளங்கல மாணவர்கள் சிறந்த தரங்களை பெற முடியும் மற்றும் ஆசிரியர்களிடம் நற்பெயர் பெறலாம். முதுகலை மாணவர்களுக்கு கடின உழைப்பு மட்டுமே வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். இந்த கட்டத்தில் மிகுந்த அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பு தேவைப்படுது. அறிவும் திறமையும் மட்டும் வெற்றியை தராது. மாணவர்கள் தொடர்ந்து படிக்க வேண்டும் மற்றும் விரிவுரை விரிவுரைகளில் கலந்து கொள்வது, விவாதங்களில் சேருவது மற்றும் ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டால் அவர்களின் பேராசிரியர்களை அணுகுவது போன்ற கிடைக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்த வேண்டும். ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களுடைய அறி ஆய்வறிக்கையை முடிக்க கணிசமான அளவு கடின உழைப்பு மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உடல்நிலை ரொம்பவே சீராக இருக்கலாம். பொதுவாக நல் வாழ்க்கை பராமரிக்க ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். வெளியில அல்லது தெருவோர வியாபாரிகளிடமிருந்து தயாரிக்கப்படக்கூடிய உணவை தவிர்க்கிறது நல்லது. மேலும் தினசரி தியானம் அல்லது மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியத்துவமானது. ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்களை மௌனம் கடைபிடிப்பது மற்றும் சுவாசத்தில் கவனம் செலுத்துவது பதட்டத்தை குறைக்கும், கவனத்திறனை மேம்படுத்தி அமைதியை கொடுக்கும். மேலும் உங்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்களாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை சூரியனை பத்து நிமிடம் பாருங்க. புதன்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் ஸ்ரீ விஷ்ணு ச நமஸ்காரம் செய்வது ரொம்பவே நல்லது. காயத்ரி தேவிக்கு மாதம் ஒரு முறை புதன்கிழமை அன்று பிரார்த்தனை செய்வது நல்லது. மேலும் புதன்கிழமை காயத்ரி மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கிறது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லாமே சிறப்பானது தாங்க நடக்க போகுது. நீங்கள் பெரிதாக எதுக்குமே பயந்து கொள்ள வேண்டாம். குரு யாரை பார்க்கிறாரோ அந்த பார்க்கக்கூடிய ராசிக்கு கண்டிப்பாக மிக பெரும் சிறப்புகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இனி வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, முக்கியமாக பண விஷயத்தில் நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். குருவினுடைய பார்வை ருணம் ரோகஸ்தா சத்ருஸ்தானத்தில் படுகிறது. இதனால் நெடுநாளாக பாதிக்கப்பட்டிருந்த தோல் மற்றும் வயிறு உபாதைகளில் இருந்து கூட விடுபடுவீங்க. கடினமாக உழைத்து பழைய கடன்களை திருப்பி செலுத்துவீங்க. உங்களை வீண் வம்பு வழக்குகளில் சிக்க வைக்க நினைக்கக்கூடிய நண்பர்களை கண்டறிந்து விளக்குவீங்க. மேலதிகாரிகளுடைய நன்மதிப்பை பெறுவீங்க. ஆனாலும் சக ஊழியர்கள் பகைமை பாராட்டுவாங்க. அதனால் அவர்களிடம் எச்சரிக்கையுடன் பழகுவது நல்லது. அலைபாயும் மனதை கட்டுப்படுத்தினால் தோல்வியில இருந்து கூட தப்பிக்க முடியும். மற்றபடி உங்களுடைய செயல்களை செவ்வனே செய்து முடிப்பீங்க. பயணங்களால் எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. மேலும் கடும் போட்டிகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். எனவே புதிய முதலீடுகள் உங்களுக்கு வேண்டாம். மற்றபடி கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சரளமாக அனைத்துமே முடியும். கூட்டாளிகளுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வருமானம் குறைந்தாலும் செலவு அதிகரித்தாலும் தைரியத்தோடு செயல்படுவீங்க. விளைபொருட்களை உடனுக்குடன் சந்தைக்கு எடுத்து சென்று நல்ல முறையில் விற்பனை செய்வீங்க. கால்நடைகளுக்கு நல்ல பராமரிப்பு இருக்கும். பூச்சி மருந்துகளை சரியாக பயன்படுத்துவீங்க. புதிய பொறுப்புகளை ஏற்று ஏற்றுக்கொள்வீங்க. புதிய உத்வேகத்தோடு உங்களுடைய வேலைகளை செய்வீங்க. வழக்குகளில் எதிர்பார்த்த வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும். கட்சி மேலிடத்தில் ஆதரவோடு முக்கியமான பயணங்களை செய்வீங்க. அதிக முயற்சிகளுக்கு பிறகே புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பிறருடைய அபிமானத்தை பெறுவீங்க. இருந்தாலும் தொழிலில் போட்டி இருக்கிறதால விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற கவனமாக இருக்கணும். மேலும் கணவருடனான ஒற்றுமை உங்களுக்கு சுமாராக இருந்தாலும் கணவர் வழி உறவினர்களுடன் நல்லுறவு தொடரும். சிலருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே உணவு விஷயங்கள்ல கவனம் தேவை. ஆன்மீகத்தில் ஈடுபட்டு மன தெளிவு பெற முடியும். நன்றாக படித்து எதிர்பார்த்த மதிப்பெண்களை அள அள்ளுவீங்க. விளையாட்டிலும் ஈடுபட்டு வெற்றி பெறுவீங்க. மனதை ஒருநிலைப்படுத்தினால் மேலும் புகழடையலாம் என்று சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு வெள்ளிதோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று ஸ்ரீ கருடனை வணங்கி வாருங்க. நெய் விளக்கு ஏற்றலாம். முடிந்தவரை உங்கள் கருட தரிசனம் செய்வது, தினமும் முன்னோர்களை வணங்குவதும் ரொம்பவே முக்கியம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய அடுத்தடுத்த நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.